வணக்கம் மகளே. தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள தேவாரம் பகுதியை சேர்ந்தவர் தான் திவாகர். தேவாரம் அருகே தம்பிநாயகன் பட்டியை சேர்ந்தவர் தான் தாரணி. இவர்கள் இருவருக்கும் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் இருவருக்கும் இடையே சமீப காலமாக ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக கடந்த ஏழு மாதங்களாக இருவருமே பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் ஊர் பொதுமக்களை ஒன்றாக கூடி பேசி சங்கராபுரம் கோவிலில் வைத்து இருவரையும் பிரிந்து வாழும்படி அறிவுறுத்தப்பட்ட நிலையில் இருவரும் ஆறு மாத காலமாக தனித்தனியே பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் தாரணியின் தந்தை தனது மகளை காணவில்லை என திடீரென ஒரு நாள் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். இந்த விஷயமாக விசாரித்த போலீசார் தாரணியின் தந்தையையும் அவருடைய முன்னாள் கணவரான திவாகரையும் போடிநாயக்கனூர் பகுதியில் உள்ள காவல் நிலையத்துக்கு அழைத்துள்ளனர். அப்பொழுது அங்கு வந்த அஜித் என்பவரோடு மணக்கோலத்தில் தாரணி வந்திருக்கிறார். இதை கண்டு ஆத்திரமடைந்த அவருடைய முன்னாள் கணவனான திவாகர் தன்னிடம் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தனது முன்னாள் மனைவியான தாரணி, அவரை மறுமணம் செய்து கொண்ட அவருடைய கள்ளக்காதலான அஜித் மற்றும் அவளோடு வந்திருந்த அவருடைய உறவினர் ஒருவரையும் மூவரையுமே கத்தியால் குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த மூவரும் அருகில் இருந்த அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உடனடியாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் காவல் நிலையத்தில் வைத்தே திவாகர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் வந்திருந்த அவருடைய தந்தையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தன்னோடு சேர்ந்து வாழாமல் திடீரென காணாமல் போன மனைவி தன்னுடைய கள்ளக்காதனை மறுமணம் செய்து கொண்டு மணக்கோலத்திலேயே தன் முன்னால் கண் முன்னாலேயே வந்து நின்ற காட்சியை பார்த்து திவாகர் காவல் நிலையத்தில் வைத்தே அந்த மூவரையும் கத்தியால் குத்திய சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.